இந்தியாவிலேயே பெண்கள் அதிகம் படிக்கும் மாநிலம் தமிழ்நாடு என மத்திய அரசு தெரிவித்துள்ளதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கூறியுள்ளார். தருமபுரி மாவட்டம் இண்டூர், பாலவாடி, இலக்கியம்பட்டி, அதியமான்கோட்டை, நல்லம்பள்ளி பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம்கள் நடைபெற்றது. முகாம்களில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தலைமையேற்று நூற்று தொன்னூற்றி ஆறு பயனாளிகளுக்கு சுமார் ஐம்பத்தி ஆறு லட்சத்து அறுநூற்று முப்பத்தி எட்டு ரூபாய் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கை மனுக்களை நேரடியாக பெற்றுக்கொண்ட அமைச்சர் நிகழ்ச்சிகளில் பேசுகையில், மத்திய அரசு அண்மையில் நடத்திய ஆய்வில் இந்தியாவிலேயே அதிக அளவில் பெண்கள் கல்வி பயிலும் மாநிலம் தமிழ்நாடு என தெரிவித்துள்ளது. அண்டைய மாநிலங்களை காட்டிலும் உயர்கல்வியில் தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது. மக்கள் இருக்கும் இடங்களுக்கே அரசு சென்று அவர்களின் குறைகளை தீர்க்கும் பணிகளை செய்து வருகிறது. தமிழக அரசின் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலம் அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெற வேண்டும். தமிழக அரசு மகளிர் சுய உதவி குழுக்கள், புதுமை பெண், தமிழ் புதல்வன், மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட சிறப்பு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. பெண்களின் பாதுகாவலராக தமிழக முதல்வர் செயல்பட்டு வருகிறார். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலம் பொதுமக்கள் அளிக்கும் மனுக்கள் தமிழக முதல்வரிடம் நேரில் வழங்கும் மனுக்கள் போல் உடனுக்குடன் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் கூறினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சதீஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.